Tips, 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 one, tip, one, tip, one, tip, one, tips. Your health, our tips.
வணக்கம், நான் சௌந்தர்யா. மாவேல் Ai tips நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது ஜூஸ் பற்றியது. சிறிய விளம்பரத்திற்கு பிறகு தொடரலாம்.
வணக்கம், நான் மயில்சாமி பேசுகிறேன். உங்கள் தொழிலுக்கு விளம்பரம் உருவாக்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்துட்டு இருக்கீங்களா? இல்லை அதிக செலவாகும்னு அட்டிவான மாடல் வச்சு விளம்பரம் செய்ய தயக்கமா இருக்கா? யாரும் அதிக செலவும் செய்ய வேண்டாம், செலவு அதிகமாகும்னு பயப்படவும் வேண்டாம். ஆர்டிஸ்ட், கேமராமேன், எடிட்டிங்னு நேரத்தையும் செலவு செய்ய வேண்டாம். நூறு சதவீதம் Ai மூலமாக உலகத்தரம் வாய்ந்த விளம்பரத்தை செய்யலாம். உலக பிரபலமான நிறுவனங்களோடு கூட்டு வைத்து நமது யாழ் Ai studio சேலத்தில் செயல்படுகிறது. சினிமா பாடல்கள், திரைப்படங்கள், மற்றவங்களுக்கு விசுவல் சர்வீஸ் என்ன தேவைனாலும் இங்கு பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் மாதிரிகள் பார்க்கணும்னா அவர்கள் நடத்தும் யூடியூப் சேனலை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். YouTube dot com slash at A I Tamil டிவின்னு போட்டு பாருங்கள். தேவைப்படும் நபர்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி அனுப்புங்கள். எண் தொன்னூற்று எட்டு தொன்னூற்று நான்கு எண்பத்து ஐந்து முப்பத்து ஒன்பது இருபது. நன்றி.
தினமும் ஏதாவது ஒரு ஜூஸ் குடிக்கணும், உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா என்ன ஜூஸ் குடிக்கிறதுன்னு தெரியலையா? தினமும் ஒரு ஜூஸ் குடிக்கணும்னா என்ன குடிக்கலாம்? வாங்க பார்க்கலாம். பழச்சாறு ஜூஸ் என்றாலே அது ஹெல்தியான உணவு என்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறது. ஆனால் அது உண்மையில்லை. எல்லா பழங்களையுமே ஜூஸாக எடுத்துக்கொள்வதில்லை, பயன் கிடையாது. சில பழங்களை மட்டும்தான் ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போதும் சில நன்மைகள் கிடைக்கும். பெரும்பாலானவை ஜூஸ் செய்த பிறகு அதிலுள்ள சத்துக்கள் குறைந்துவிடும். நீங்கள் ஒருவேளை தினமும் ஏதாவது ஒரு ஜூஸ் குடிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா என்ன ஜூஸ் குடிக்கிறதுன்னு தெரியலையா? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த ஐந்து வகை ஜூஸ்கள்ல ஏதாவது ஒன்று நீங்க தினமும் குடிக்கலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகள் சாப்பிட சிறந்த வழி என்னவென்றால் அவற்றை நீங்கள் முழுமையாக சாப்பிடுவதுதான். காய்கறிகளை பொறுத்தவரையில் சாலட்டாக, ஆவியில் வேக வைத்து, வதக்கி, சமைத்து என பலவிதங்களில் சாப்பிடலாம். ஸ்மூத்தியாக எடுக்கலாம். பழங்களை அப்படியே முழுமையாக சாப்பிடும்போது அவற்றிலுள்ள வைட்டமின்கள், மினரல்கள் ஆகியவற்றோடு சேர்த்து அவற்றில் உள்ள நார்ச்சத்துக்களும் கிடைக்கும். ஜூஸாக எடுக்கும்போது நார்ச்சத்து நீங்கிவிடும். ஸ்மூத்தியாக எடுக்கலாம். அதிக அளவில் சத்துக்கள் நீங்காமல் எடுக்க வேண்டுமென்றால் கீழ்வரும் ஜூஸ்களில் ஏதேனும் ஒன்றை தினமும் எடுக்கலாம்.
பொறுப்பு துறப்பு. இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டவை வெறும் தகவல் நோக்கங்களுக்காவே. இது எந்த மருந்து மற்றும் மருத்துவ சிகிச்சைக்கு மாற்றானது இல்லை. ஆரஞ்சு ஜூஸ் தினமும் காலை நேரத்தில் குடிக்க ஏற்ற ஜூஸ் வகைகளில் ஒன்று என்றால் அது இந்த ஆரஞ்சு ஜூஸை சொல்லலாம். ஆரஞ்சு பழத்தில் இருக்கும் ஆற்றல் வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின் சி ஆகியவை உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கச் செய்யும். இன்ஃப்ளமேஷன்கள் ஏற்படுவதை தடுக்கும். சரும ஆரோக்கியத்துக்கும் கொலாஜன் உற்பத்திக்கும் நல்லது. நாள் முழுக்க உடலுக்கு தேவையான எனர்ஜியையும் இது கொடுக்கும். மாதுளை ஜூஸ். மாதுளை ஜூஸில் நிறைய வைட்டமின்களும் மினரல்களும் இருக்கின்றன. குறிப்பாக இதில் உள்ள ஆற்றல் மிக்க ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிரம்பி இருக்கின்றன. குறிப்பாக மாதுளையில் இருக்கும் பாலிபினால்கள் என்னும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. BeetrootJuice. பீட்ரூட்டை நீங்க ரொம்ப குறைச்சு மதிப்பிட்டா இனி அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. BeetrootJuice உங்க ஹெல்த்ல பல மேஜிக் செய்யும். பீட்ரூட்டில் அதிகமாக நைட்ரேட் இருக்கிறது. இது இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல்ல வச்சிக்க உதவி செய்யும். உடம்புல இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சிருக்க உதவி செய்யும். வெஜிடபிள் ஜூஸ், வெண்பூசணி ஜூஸ், சுரைக்காய் ஜூஸ்னு நீங்க உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளில் ஒன்று ஜூஸா எடுத்துக்கலாம். இதில் இருக்கும் vitamin C, vitamin K, calcium, magnesium ஆகிய வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் இரத்த சர்க்கரை அளவையும் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவையும் கட்டுக்குள் வைத்திருக்க உதவி செய்யும். முடிந்தவரையில் காய்கறிகளை வடிகட்டாமல் ஸ்மூத்தியாக எடுத்துக்கொள்வது மிக நல்லது. அது நார்ச்சத்துக்களின் அளவை பராமரிக்க உதவும். நெல்லிக்காய் ஜூஸ். காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பதற்கு மிகவும் ஏற்ற ஜூஸ் என்றால் அது நெல்லிக்காய் ஜூஸ் என்று சொல்லலாம். இது ஒரு பவர்ஃபுல் ஜூஸாக இருக்கும். இந்தியன் கூஸ்பெரி என்று அழைக்கப்படுகிற நெல்லிக்காயில் வைட்டமின் சி கொட்டி கிடக்கிறது. இதில் இருக்கும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் சருமம், தலைமுடி என அத்தனைக்கும் நல்லது. கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும். உங்களை இளமையாக வைத்திருக்கும். யார் ஜூஸ் குடிப்பதை தவிர்க்கணும்? பொதுவாக பழங்கள், காய்கறிகளை முழுமையாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஒருவேளை வேறு வழியில்லாமல் ஜூஸாக குடிக்கிறீர்கள் என்றால் நீரிழிவு பிரச்சினை உள்ளவர்கள் ஜூஸாக எடுப்பதை தவிர்க்கலாம். நீரிழிவு பிரச்சினை உள்ளவர்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
மற்றவற்றை ஸ்மூத்தியாக வடிகட்டாமல் வேண்டுமானால் எடுக்கலாம். ஜூஸ் எந்த அளவு எடுத்துக்கொள்வது நல்லது? ஜூஸ் ஆரோக்கியமானது என்பதற்கான சிலர் காலை, மதியம் என நிறைய ஜூஸ் குடிப்பார்கள். அப்படி செய்வது மிக மிக தவறு. அது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கிடுகிடுவென்று உயர்த்தும். அதேபோல ஒரு நாளைக்கு ஒரு நபர் எட்டு அவுன்ஸ் வரை ஜூஸ் எடுக்கலாம். ஒரு அவுன்ஸ் என்பது முப்பது மில்லி. ஒரு நாளைக்கு இருநூற்று நாற்பது மில்லி அளவு ஜூஸ் குடிக்கலாம். தண்ணீர் சேர்த்துக் கொள்வது அவரவர் விருப்பம். ஆனால் வெறும் ஜூஸாக அளவுக்கு மேல் எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். இறுதியாக மேற்கண்ட ஐந்து வகை ஜூஸ்களும் தினசரி எடுத்துக்கொள்வதற்கு ஏற்ற ஜூஸ் வகையாக இருக்கிறது. இவற்றில் ஏதேனும் ஒரு ஜூஸை தொடர்ந்து தினசரி எடுக்கலாம் அல்லது தினமும் ஒன்று என்கிற விதத்திலும் எடுக்கலாம்.
Tips, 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 one, tip, one, tip, one, tip, one, tips. Your health, our tips.